Tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு கம்பன் கண்ட அனுமனை பற்றி சிந்திக்கிறோம். அனுமனை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக அந்த அனுமன் கதா கதாபாத்திரத்தை அற்புதமாக படைத்த கம்பனை பற்றி சிறிது பார்க்கிறோம். ஆங்கில கவி மில்டன், கிரேக்க கவி ஹோமர், ரோமானிய கவி வெர்ஜில், இத்தாலிய கவிஞர் தாந்தே, வடமொழி கவி வான்மிகி இவர்களையெல்லாம் விஞ்சியவனாம் கம்பன். இப்படி சொன்னவர் யார் தெரியுமா? கம்பனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தாரே பன்மொழி அறிஞர் வவேசு ஐயர் தான் இப்படி குறிப்பிடுகிறார். கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் புவிதனிலே யாங்கனுமே கண்டதில்லை என்று பன்மொழி அறிஞன் பாரதியும் குறிப்பிடுகிறானே. அப்படி என்றால் கம்பன் உலக கவிஞர்களிலேயே உயர்ந்தவன் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கம்பன் உயர்த்தி பிடிக்கக்கூடிய அனுமனும் கூட கம்பன் உயர்வானவன் என்றால் கம்பன் காட்டுகிற அனுமனும் உயர்வானவனாகத்தானே இருப்பான். கம்பன் தன் காப்பியத்திலே நூற்றி முப்பத்தி ஏழு இடங்களிலே அனுமன் என்று குறிப்பிடுகிறானாம். ஆறு இடங்களிலே ஹனுமான் என்று அழைக்கிறாராம். ஹனு என்றால் கன்னம், ஹனுமான் என்றால் பருத்த கன்னங்களை உடையவன் அல்லது கன்னம் முறிபட்டவன் என்று பொருள். இப்படிப்பட்ட அனுமனுக்கு எத்தனை பெயர்கள் இருக்கிறது தெரியுமா? அஞ்சனையின் வயிற்றில் பிறந்ததால் ஆஞ்சநேயன், மாருதன் என்னும் காற்றின் மைந்தனுக்கு பிறந்ததால் மாருதி, சஞ்சீவி மலையை அப்படியே தூக்கி கொண்டு வந்ததால் சஞ்சீவிராயன், மருந்து மலையை தூக்கி கொண்டு வந்ததால் கந்தஹாசன். ராமாயணத்தில ஐந்தாவது காண்டமான சுந்தர காண்டத்திலே இவன் கதாநாயகனாக விளங்குவதால் சுந்தரன், எல்லா காலத்திலும் அவன் இருப்பதால் சிரஞ்சீவி, பெருமாளுக்கே வாகனமாக விளங்குவதால் திருவடி. அத்தோடு முடிந்ததா என்ன? இன்னும் அனுமனுக்கு பெயர் இருக்கிறது. காவலின் மதலை, குரக்கச்சீயம், நம்பன், கதாநாயகன், சமீரணன், வாயுபுத்திரன் என்பதால் சமீரணன், ராகவ தூதன், அஞ்சனை மைந்தன், அஞ்சனை சிங்கம், அஞ்சனை சிறுவன், இவ்வளவு பெயர்களும் அனுமன் குறித்து நாம் குறிப்பிடுகிற பொது பெயர்கள். அவனுடைய சிறப்பு பெயர்கள் என்ன என்று பார்த்தால், இவன் அளவுக்கு ஒரு சொல்லை எப்படி சொல்ல வேண்டும், எந்த இடத்தில் சொல்ல வேண்டும், அதை எப்படி சொல்ல வேண்டும் என்கிற வல்லமை வேறு யாருக்கும் இல்லையாம். அதனால்தான் அனுமனை குறிப்பிடுவார்கள் சொலல் வல்லன், சோர்விலான், சொல்லின் செல்வன், அஞ்சான், திருவடி, இதெல்லாம் அனுமனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். இவ்வளவு சிறப்புகளை பெற்ற அனுமனை பற்றி கம்பன் மேலும் சிறப்பிக்கிறார். இந்த ஐம்பூதங்கள் இருக்கிறதே, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐம்பூதங்களோடு அனுமனை இணைத்து பார்க்கிறார் கம்பன், பொருத்தி பார்க்கிறார் கம்பன். அனுமனை, அதாவது காற்றின் மைந்தனாகிய அனுமனை நீர் பரப்பாகிய கடலை தாண்டி ஆகாயத்தை வழியாக கொண்டு பூமாதேவியின் அம்சமான சீதையை சந்தித்து இலங்கை நகரை நெருப்பிலிட்டான் அனுமன் என்று ஐம்பூதங்களோடு பொருத்துகிறார். ஐந்து பூதங்கள் வந்து விட்டதா? அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக, ஆறு எக்கு ஆக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் என்று கம்பன் அனுமனை ஐம்பூதங்களோடு பொறித்து பார்க்கிறான். அனுமனை மீண்டும் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.